நல்லா இல்லை.
வேலைக்கு ஆகாது ப்ரோ.
இந்த படத்தை பிடிக்கலன்னு சொல்றவங்க வந்து முதுகுல கண்டிப்பா மூணு கோடு இருக்கும், இல்லை ஓடு இருக்கும், அவ்வளோதான்.
படம் கொஞ்சம் கொஞ்சம் ஆவரேஜ் தான்.
ஸ்க்ரீன் பிளே இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கலாம்.
படம் சுமார் தான் ப்ரோ, ரொம்ப மட்டமாக தான் இருந்தது.
இல்லை ப்ரோ, நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை ப்ரோ.
படம் தாறுமாறு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா இல்லை.
வேலைக்கு ஆகாது ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஷோவில் எதுவும் கேட்காதீங்க ப்ரோ, அடுத்த ஷோவில் கேளுங்க. ஏன்னா இங்கே எல்லாம் ஃபேன்ஸாக வருவாங்க அவங்களாம். இல்லை ப்ரோ, டெக்னிக்கலி என்ன சொல்கிறது, ப்ரொடக்ஷன் வேல்யூ வேஸ்ட் பண்ணிட்டாங்க, வேறு எதுவும் இல்லை. இப்போ எதுவுமே வந்து ப்ராப்பராக அலைன் பண்ணலை, டைலாக்ஸ் எதுவும் சரியாக கேட்க மாட்டேங்குது, சவுண்டு தான் கத்திக்கிட்டு தான் இருக்காங்க, மற்றபடி பெருசாக எதுவும் இல்லை.
நல்லா இருக்கு ப்ரோ, பட் ஆனால் ரொம்ப லேக் ஆகிற மாதிரி இருக்குது ப்ரோ, அவ்வளோதான்.
என்ன போர் அடிக்குதா?
போர் அடிக்கலாம் இல்லை, டைலாக்ஸ் ஒரு சிலது நல்லா புரியாத மாதிரி இருக்குது, அவ்வளோதான், வேறு எதுவும் ரொம்ப கொஞ்சம் என்ன சொல்கிறது, சவுண்ட் எஃபெக்ட்ஸில் புரியாத மாதிரி இருக்குது, அவ்வளோதான்.
புரியலீங்களா?
கேமியோ, கார்த்தியோட கேமியோ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே.
அண்ணன் suriya அவர்களின் பிரம்மாண்ட படைப்பு படம் அருமையாக இருக்குது. இரண்டாவது பார்ட்டு எதிர்பார்க்கும் அதிமிக விரைவில். கார்த்திகின் மிக இல்லத்தனம் எப்படி இருக்குன்னு பார்க்கும், அருமையாக இருக்குது.
படம் ரொம்ப நாள் வச்சுக்கிட்டு பார்க்குறோம், படம் அருமையாக இருக்குது. ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம். கார்த்தி சார் வந்து சர்ப்ரைஸாக வந்திருக்காப்புல, ரொம்ப நல்லா இருக்கு படம்.
பரவாயில்ல சார், நல்லா இருக்கு சார் படம். விஷுவல் எஃபெக்ட் வேறு லெவல் சார், உண்மையாலுமே விஷுவலோட வேறு லெவலு. அதே மாதிரி சூர்யாவோட ஆக்டிங் வேறு லெவல் சார், சூப்பர் சார் படம். ஒரு வாட்டி பார்க்கலாம்.
ஓகே சார், ஓகே, ஒரு வாட்டி பார்க்கலாம்.
பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம். நல்ல விஷுவல்ஸ்லாம் நல்லா இருக்குது. suriya நல்லா கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காரு, கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க. பட் ஸ்க்ரீன் ப்ளே இன்னும் கொஞ்சம் பெட்டராக எடுத்திருக்கலாம். பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம். பாஸ்
சூப்பராக இருக்கு.
நல்லா இருந்துச்சு. எனக்கு ஃபைட் சீன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நல்லா இருக்குண்ணே படம், சூப்பராக இருக்குது. இந்த படத்தை பிடிக்கலன்னு சொல்கிறவங்க வந்து முதுகுல கண்டிப்பாக மூணு கோடு இருக்கும், இல்லை ஓடு இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி மிச்சம் எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்கும். நல்ல படம்.
நல்லா இருந்துச்சு. ஆ பிடிச்சிருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்லாம் சூப்பராக இருந்துச்சு.
படம் கொஞ்சம் கொஞ்சம் ஆவரேஜ் தான். கிளைமேக்ஸ் மட்டும் கொஞ்சம் நல்லா பீக்கில் கொண்டு போயிருக்காங்க. டிஎஸ்பி சாங்ஸ்லாம் சூப்பர். இன்னும் கொஞ்சம் ஏதாச்சும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம். எக்ஸ்பெக்ட் பண்ணதோட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கதை இருக்குது ப்ரோ. அதே மாதிரி வந்துட்டு இவங்க ரெக்கார்டிங்கில் வந்துட்டு ஃபுல் சவுண்டு எல்லாமே பிஜிஎம் மட்டும் தான் அதிகமாக இருக்குது, சவுண்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. ஸ்டோரி வைஸ் கொஞ்சம் நிறைய சென்டிமெண்ட் தான் இருக்குது. ஸோ அவ்வளோவா ஒர்க் ஆகலை எனக்கு.
படம் நல்லா தான் இருந்துச்சு. ஸ்க்ரீன் பிளே இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கலாம். ஓவரால் ஓகே. suriya ஆக்டிங்லாம் சூப்பராக இருந்துச்சு. டிஎஸ்பி நல்லா தான் ஓரளவுக்கு போட்டிருக்காரு. ஸ்க்ரீன் ப்ளே மட்டும் தான் கொஞ்சம் லேக் ஆகுது.
போர் கொஞ்சம் அடிக்க தான் செய்யுது.
தூங்கிட்டேன், எனக்கு தெரியாது.
இல்லை, கொஞ்சம் எதனா டேக்கிள் பண்ணியிருக்கலாம். பார்ட் டூ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆ, ஸ்க்ரீன் ப்ளே மட்டும் கொஞ்சம் இது பண்ணியிருக்கலாம். வேறு எதுவும் இல்ல.
படம் சுமார் தான் ப்ரோ. suriya sir acting தான் வேற லெவலு. உண்மையிலே சொல்லணும்னா வேற லெவலு suriya sir acting. அப்புறம் மியூசிக் டைரக்டர் டே டிஎஸ்பி சொல்லவே தேவையில்ல, கிழிஸ்டாரு டிஎஸ்பி. உண்மையிலே சார் சாரோட ஆக்டிங் ஜட்ஜ் பண்ணலாம். ஆனால் உண்மையிலே படம் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண ரொம்ப மட்டமாக தான் இருந்தது. ஆனால் சாரோட ஆக்டிங் தான் வேற லெவல்.
காரணம் யார்? டைரக்டர் மேலே தான் தப்பு குறை சொல்லுவாங்க, இல்லை suriya மேலே?
சார் suriya sir மேலே தப்பே சொல்ல முடியாது. ஆக்டிங்கில் அவரோட பெஸ்ட்டோ best to best best to core கொடுத்துட்டாரு. ஆனால் ஸ்டோரி என்னவோ அவர் செலக்ட் கரெக்டாக எப்பவுமே கரெக்டாக செலக்ட் பண்ணுவார். இந்த வாட்டி ஆக்டிங்காக பயங்கரமாக கொடுத்துட்டாரு. ஆனால் ஸ்டோரி அவ்வளோ ரொம்ப போரிங்காக இருந்தது, மொக்கையாக தான் இருந்தது எனக்கு.
எப்படி ரஜினிக்கு அண்ணாத்தை கொடுத்த மாதிரி இதுல சிவா வந்து சூர்யாக்கு இந்த மாதிரி?
இல்லை, அது வந்து கொஞ்சம் ரொம்ப எப்படி சொல்ல, அது ஃபேமிலி ஸ்டோரி, அதுவும் லைட்டாக இதுவாக இருந்தது. ஆனால் இது வந்து ஏதோ ஏன்ஷியன் ஸ்டோரின்னு சொல்லிட்டு எதையோ மிக்ஸ் பண்ணி என்னென்னவோ பண்ணியிருக்காங்க. ஆக்டிங் வைஸ் suriya sir கிளிஸ்டர், suriya sir best to the core. இந்த மாதிரி ஒரு ஆக்டிங் பார்க்க. இன்னொன்று அவரோட சிக்ஸ் பேக்ஸு இந்த வயசில் வைக்கிறது பா வேற லெவல், அப்ரிஷியபிள்.
அவனா வந்து நீங்க சிவா தான் சொல்றீங்க.
Suriya sir, Sri Devi Sri Prasad, D S P top notch.
Director
Director no words.
இல்லை ப்ரோ, படம் நல்லா இருந்தது ப்ரோ, நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. suriya வந்து தூக்கி suriya பயங்கரமாக பண்ணியிருக்காரு.
நிறைய பேர் கொஞ்சம் போர் அடிக்கிறாங்க.
இல்லை, கிளைமேக்ஸும் நல்லா தான் இருக்குது. கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் வேறு இருக்குது.
ப்ரோ ஒரு வாட்டி பார்க்கலாம் ப்ரோ. உட்காதான் ப்ரோ. இல்லை ப்ரோ, நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை ப்ரோ.
கதை இல்லைங்களா? இல்லை ஃபைட்டு எது பிடிக்கும்?
எல்லாமே ஃபுல் ஃபுல்லாகவே சவுண்டாகவே இருந்தது ப்ரோ. ஃபுல்லாகவே தேட்டர் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி நாய்ஸாகவே இருந்ததுனா ஸோ நல்லா கத்திட்டே இருந்ததுனால கரெக்டாக கதை கதை இல்லாத மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் ப்ரோ.
கத்திட்டே இருந்தாங்க.
நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டாக கார்த்தியோட என்ட்ரி ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம சூர்யாது சான்ஸே இல்லை, நல்லா அருமையாக பண்ணியிருக்காப்புல. புது டிஃப்ரெண்ட்டான ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆக்டிங் பண்ணியிருக்காப்புல. ரொம்ப நல்லா இருக்கு படம். பார்ட் டூ வந்தால் நல்லா தான்.
சூர்யாவோட ஃபேன் நான் விரும்பி பார்ப்பேன். எல்லா படமுமே சூப்பராக இருக்குது. இது ரொம்பவே சொல்ல வார்த்தை இல்லை, அவ்வளோ நடிப்பு சூப்பராக நடிச்சிருக்காங்க. நல்லா இருக்கு படம், ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா ரிஸ்க் எடுத்து நல்லா பண்ணியிருக்காங்க.
படம் பூரா ஃபைட் இருக்கு, அதெல்லாம் என்ஜாய் பண்ணீங்களா?
ஆமாம், நல்லா இருக்குது.
கத்திக்கிட்டே இருந்தாங்களா படத்தில்?
அது பரவாயில்ல, இந்த எஃபெக்ட் கொடுத்தா தானே நல்லா இருக்கும்.
இல்லை, நிறைய பேர் சொன்ன காரணம் படம் ஃபுல்லாக எக்ஸலாக இருந்தது அப்படின்னு.
அப்படி இல்லை, அது ஒவ்வொருத்தரோட இது நேச்சரை பொறுத்து இருக்குது. ரசிக்கிற தன்மை இருந்தாலே எல்லாமே சூப்பராக இருக்கும்.
சூர்யாவோட ஃபேன் நான்.
எத்தனையோ வருஷம் கழிச்சு it was like goosebumps moment. கொஞ்சம் எமோஷ்னலாகவே இருக்கு ஆஃப்டர் டூ இயர்ஸ் சூர்யாவை ஸ்க்ரீனில் பார்க்குறது. அண்ட் செம்மையாக பண்ணியிருக்காங்க படம். And must watch. And back to back நான் போயிட்டே இருப்பேன்னு நினைக்கிறேன், of course for Suriya. And சென்டிமெண்டலாகவும் நல்லா இருக்கு. எல்லாம் அந்த விஎஃப்எக்ஸ் சீன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கு. செம்மையாக இருக்கு படம், தாறுமாறு.
அப்படியே அந்த சாங்க்கு தான் அப்படியே மொமெண்ட் ஏறிச்சு, கூசம் அப்படியே தே தேட்டர்லாம் தெரிக்குது.
அதிருது அப்படி தேட்டரே.
வேற படம் நல்லா தான் இருந்துச்சு, ஓகே தான்.
ஆ ஓகே. suriya சூர்யாவோட ஆக்டிங்லாம் எப்படி இருந்தது?
suriya ரெண்டு வருஷம் கழிச்சு பார்க்குறோம், செம்மையாக இருந்துச்சு, வேற லெவலில் இருந்துச்சு, பங்கமாக பண்ணியிருந்தாப்புல. சிவா சொல்லவே தேவையில்ல, எந்த இடத்துலையுமே மிஸ்டேக் பண்ணல, நல்லா ஸ்க்ரீன் பிளேலாம் பக்காவாக இருந்துச்சு எல்லாமே.
கிளைமேக்ஸில் கார்த்தி வர்றது.
கார்த்தி வரதா அப்படியே அதான் செம்மையா இருந்துச்சு.
அதுதான் தலை மாசு, தலை தான் மாசு என்னைக்குமே. கார்த்தி தான், suriya கிடக்குறான்.
ஆனால் கார்த்தி இருக்கான்னு தெரியும், படத்துல இருக்கான்னு தெரியும், ஆனால் யாருமே அவர் வந்து இது பண்ண சொல்லலை. ஆனால் செம்மையா இருந்துச்சு.
Thanks
two காணி வெயிட்டிங்.
suriya நல்லா தான் தலை நடிச்சாரு, மாசு தான். ஆனா கார்த்தி என்ட்ரி பங்கம். லாஸ்ட் ரெண்டு சீன் வேற மாதிரி தலை. பார்ட் டூக்கு வெயிட்டிங்.
படம் எஃப் படம் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ இப்போ தான் பார்த்துட்டு வெளியே வரோம். படம் உண்மையாக சொல்ல போனால் பக்கா தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸு. படத்தை த்ரீ டியில் எடுத்திருக்காங்க, த்ரீ டியில் எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் த்ரீ டியில் நிறைய மூவிஸ் வந்திருக்கு. பட் த்ரீ டிக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு மூவின்னு பார்த்தீங்கன்னா இது நல்லாவே பண்ணியிருக்காங்க. நல் த்ரீ டி நல்லாவே பண்ணியிருக்காங்க. இன்னொன்று எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் சூப்பராக இருந்தது, தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் செம்ம. இன்னொன்று கொஞ்சம் இந்த படத்துக்கு ஃபால்ஸ் இது சொல்லாதீங்க. ஏன்னா இது வந்து இந்த மாதிரி ஒரு படம் இப்போ திரு வந்தால் தான் திருப்பி திருப்பி புதுசாக புதுசாக வரும். ஆல்ரெடி புலியில் பண்ண மிஸ்டேக்கை இந்த படத்துக்கு பண்ண வேணாம். ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க, சூப்பராகவே இருக்குது. ஸ்டோரியும் நல்லா இருக்குது. ஒரு மாதிரி டிஃப்ரென்ஸாக இருக்குது ஸ்டோரி. நீங்கள் ஹாலிவுட் படத்தில் மட்டும்தான் பார்க்குறது, ஒரு அப்போகலிஸ்ட்டு அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இருக்குது. எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லாவே இருந்தது படம். இன்னும் மேஜராக சொல்ல போனால் நீங்கள் வந்து இந்த படத்தில் இருக்கிற ஒரு ஒரு ஃபைட் விஷுவலாகவும் சரி, ஆக்ஷன் விஷுவல் சரி, சூப்பராக இருக்குது. நல்லா பா நல்லா நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஆர் ரேட்டரும் கிடையாது, எதுவுமே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் தேட்டர் நீங்கள் ட்ரைலரில் பார்த்ததுக்கும் நீங்கள் மூவியில் பார்க்கறதுக்கும் நிறைய சீன்ஸ் டிஃபராகவே இருக்கும் உங்களுக்கு. மூவி சும்மா உண்மையிலே நல்லா இருக்குது, நல்ல படம். தயவு செஞ்சு தேட்டரில் மிஸ் பண்ணாத பார்த்துருங்க. உங்களுக்கு மேஜராக சொல்ல போனால் இந்த படத்தை போய் தேட்டரில் மிஸ் பண்ணாத அப்புறம் ஓடிடியில் பார்த்துட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறத விட படம் உண்மையிலே நல்லா தான் இருக்குது. யாருமே இதுக்காக சொல்ல, பட் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷம் கேப் கழிச்சு இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ்க்கு அப்புறம் ஒரு படம் வருதும் போது அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணாதான் நம்ம நம்ம ஒரு சினிமா லவ்வரோ இல்லை அவங்க ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி, உண்மையிலே ஃபேன்ஸ்க்கு செம்ம ட்ரீட் இருக்குது.
நீங்கள் suriya ஃபேனா?
நான் ஆஸ் நான் வந்து அஜித் ஃபேனு. எனக்கு ஓப்பனாக சொல்ல போனால் suriya movies பிடிக்கும். suriya மூவிக்கு வந்து நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட நான் லாஸ்ட்டாக எதற்கும் துணிந்தேன் பார்த்தா அதுக்கப்புறம் suriya movie எதுவுமே கிடையாது. அதோட லாக்டவுனில் தே லாக்டவுனில் ஓடிடி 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 தான் இருந்தது. இந்த மூவி அனௌன்ஸ்மெண்ட்லேருந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன், வரும் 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 வரும்னு. நான் இன்னும் சொல்ல போனால் ஐமேக்ஸ்க்கு வரும்னு பார்த்தா ஐமேக்ஸ் ஃபார்மேட் மட்டும் இல்லை. பட் இந்த normal three D two D version மட்டும் தான் வந்தது. படம் உண்மையில நல்லா இருக்கு. நான் ஆக்சுவலி ஃபேனாக சொல்ல, எனக்கு சூர்யாவை பிடிக்காத ஆளே கிடையாது, suriya கேட்டர்ஸ் கிடையாது. உண்மையில நல்லா இருக்கு படம், சூப்பராக.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.